மாமல்லபுரம் அடுத்த சூலேரிக்காடு மீனவர் பகுதியில் ஆளவந்தார் அறக்கட்டளை சொத்துக்களை மீட்க வந்த அதிகாரிகளை முற்றுகையிட்ட மீனவ மக்கள் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்பில் உள்ளவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த சூலேரிக்காடு மீனவர் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழில் மீன் பிடிப்பது. இங்குள்ள துலுக்கானத்தம்மன் கோவில் அருகே உள்ள 40 வீடுகள் மற்றும் இறால் பண்ணை ஒன்றும் நெம்மேலி ஆளவந்தார் அறக்கட்டளை நீலம் என கூறி இன்று காலை நீதிமன்ற உத்தரவுடன் இந்து சமய அறநிலையத்துறை காஞ்சிபுரம் உதவி ஆணையர் லட்சுமிகாந்த் பாரதிதாசன் தலைமையில் செயல் அலுவலர் சக்திவேல் முன்னிலையில் மாமல்லபுரம் போலீஸ் டிஎஸ்பி ரவி ஆபிரகாம் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் முதலில் இறால் பண்ணைக்கு சென்று இந்த இடம் அறநிலைத்துறைக்கு சொந்தமானது என போர்டு வைத்து சீல் வைத்தனர். பின்னர் ஜேசிபி இயந்திரம் மூலம் 40 வீடுகளை இடிக்க முயற்சி செய்தனர். பெண்கள், குழந்தைகள் என 500க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி தடுத்து நிறுத்தி அதிகாரிகளை முற்றுகையிட்டு கூச்சலிட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. பின்னர் ஊர் மக்கள் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் அதிகாரிகள் சர்வே எண் 274/4 உள்ள வீடு ஒன்றை பொதுமக்கள் எதிர்ப்பையும் மீறி பூட்டி சீல் வைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து அவர் கூறியதாவது.
சீனு சார், சைடுல இருந்து வைங்களேன். சீனு
கேள அவங்ககிட்ட.
மெழுகுவர்த்தி அதை கேள்பா. இவன்
மொபைல் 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 அண்ணா, மொபைல் எல்லாம் மொபைல்.
சார் அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
போட்டோ எடுப்பா. பிரகாஷ்.
சார் அப்படியே இருங்க சார். சார் அப்படியே இருங்க.
அதெல்லாம் படிக்கலாம் கூடாதுங்க. நீ ஏன் படிக்க பேர் படிக்கிறீங்க?
தெளிவு ஆயிட்டு இருக்குதுல்ல, ஏன் முன்னாடி முன்னாடி போற?
அங்கே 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 போ, அங்கே போ.
அதுதான் வந்து இந்த கேஸ் வந்து இது பண்றதுக்கு
உட்காந்து.
நீங்களும் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி மேல்முறையீடு பண்றோம் போறோம், அந்த மாதிரி நீங்க நடவடிக்கை நீங்க நடவடிக்கை சப் கலெக்டர் நேராக வந்து இது பண்ணாரு. நீங்க அப்போ வேற விஷயம் பண்றது பண்றது. அதுக்கப்புறமா ஏதாவது நடவடிக்கை எடுத்து நீங்க ஆணையர் மேல்முறையீடு.
அவங்க சொல்றதெல்லாம் நம்ம தான் புரிஞ்சுதான் இருக்குது. இதுல வேற
எல்லாம் சொல்றது புரிஞ்சுதான் இருக்கிறோம்.
அந்த வந்து காஞ்சிபுரத்தில் கேஸ் போட்டு 2022ல தான் வந்து இது தீர்ப்பாகி. இது வரைக்கும் 4/8/2002, அப்புறம் 4/8/2002, 19 14/9/2002, 10/5/2000 எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சப் கலெக்டர் நேராக வந்தார். சப் கலெக்டர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கேயே போய்
எங்க ஊரை சேர்ந்தது அந்த 32 பேர் மட்டும் எங்க ஊர்ல வாழ்றவங்க தானே. எல்லாம் ஊர்ல வாழ்றவங்க தானே.
அந்த 32 வீடு
பதில் கொடுக்க மாட்டேங்க சார்.
இந்த சொத்து உங்களுடைய சொத்து, அதாவது இந்த செல்போன் நீங்க வச்சுக்கிறீங்க பாக்கி, இது என்னுடைய சொத்து சொல்றது கேளுங்க. என்னுடைய சொத்து ப்ரூவ் பண்ணலாம்ல.
நாங்கள் இதுக்கு எந்த வித நடவடிக்கையுமே எடுக்கலன்னு சொல்றாங்க. நாங்கள் ஒவ்வொரு முறை நாங்கள் மக்கள் என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரைட்டாக போய் கலெக்டர்கிட்ட தான் போய் உட்காரோம். கலெக்டர் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ராகுல்நாத் சார் இருக்கும்போது இவங்க எல்லாமே இருந்தாங்க, தெளிவாக தெரியும். இவங்க நிறைய கருத்துக்களை சொல்ல மறுக்கிறாங்க. அதுக்கான காரணம் எனக்கு தெரியலைங்க. ராகுல்நாத் சார் இருக்கும்போது தெளிவாக சொல்லியாச்சு, நாங்கள் எங்களுக்கு மாற்று இடம் நாங்கள் அரசாங்கத்தின் சார்பாக மாற்று இடம் கொடுக்குறோம், நீங்கள் இந்த இடத்த விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் பேச்சுவார்த்தையில் பேசுனாங்க. நான் லாஸ்ட் டைம் போன மாதம் சப் கலெக்டர்கிட்ட ஒரு மீட்டிங் இருக்கும் போதும் சார் இருந்தார். நான் இந்த பாயிண்ட்டை நான் அங்கேயும் வச்சேன், தெரியுதுங்களா? இது வந்து நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் எப்படி முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோங்க. முதல்ல நாங்கள் எந்த கோரிக்கையில் சொல்கிறோன்னாக்கா, ஆளவந்தார் இருக்கும் போதே இந்த கிராமங்கள் இங்க இருக்கு சார். எங்களோட முதல் பாயிண்ட், ஆளவந்தார் இருக்கும் போதே இந்த கிராமங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்க ஆளவந்தார் இடங்கள் எடுக்கும் போது இந்த கிராமத்தை நீங்க எடுக்கல. எடுக்கல மீன்ஸ் அப்பத்துல இருந்தே நாங்க இருக்கிறோம். அதனால அது ஆளவந்தார் இடம்ன்றதுக்கு சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. மூணாவது
எக்ஸிக்யூட்டிவ், நானும் எக்ஸிக்யூட்டிவ், சாரும் எக்ஸிக்யூட்டிவ், எல்லாருமே எக்ஸிக்யூட்டிவ் தான். கோர்ட் ஆர்டர் பேஸ் பண்ணி நாங்க வந்திருக்கோம். எங்கள்கிட்ட இப்ப முறையிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
சார், நாம கலெக்டர் தானே சார் பேசியிருந்தோம். அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்ல
கலெக்டர் தான் சொல்றேன்.
ஒருத்தர் மட்டும் வாழ்றதுக்காக ஒரு 500 ஏக்கர் அவர்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்துருக்கான்னு கேக்குறேன்.
இது இப்ப டைட்டில் சம்பந்தமானா நீங்க கோர்ட்டுக்கு தான் போய்க்கிறணும், புரியுதுங்களா?
தெரியுதுங்களா? நாங்க எத்தனையோ அப்பீலுக்கு நாங்க போயிட்டோம்.
இது இங்க டைட்டிலை பத்தி நம்ம பேச வரல. டைட்டில் இருக்குங்கிறதுனால தான் கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு.
நாங்க எத்தனையோ அப்பீலே போயிட்டோம் நாங்க. தெரியுதுங்களா?
அந்த உத்தரவை செயல்படுத்த வந்திருக்கோம். எங்களை வந்து வேலை செய்ய விடுங்க.
சார், ஒரு நிமிஷம்.
மேடம் வரேங்கிறாங்க. நான் மேடம்கிட்ட பேசுவோம், லைனில் வரேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலி ஊராட்சியிலேருந்து பேசுகிறோங்க நாங்கள். இந்த ஊர் வந்து சூளேரி காட்டுக்குப்பம். இந்த ஊரில் வந்து நாங்கள் வந்து 5 தலைமுறையாக வாழ்ந்துட்டுருக்கோம். 500 வருடங்கள் பார்க்க போனால் எங்களோட மூதாதையர் காலத்துலேருந்து நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த இடம் வந்து இப்போ ஆளவந்தார் தான் அதுக்கு. ஆளவந்தாருக்கு 137 வயசு, 137வது பிறந்த நாள் தான் கொண்டாடி இருக்காங்க. ஆனா அவருக்கு முன்னாடி இருந்து, அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து நாங்க இந்த பூமியை நாங்க ஆண்டுட்டு இருக்கோம். இது எங்களோட பூர்வீகம். இப்போ வந்து திடீர்னு இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆளவந்தார் சார்ட்ல இது இருக்கு, அதனால வந்து உங்களோட வீடெல்லாம் நாங்க எடுக்க போறோம்னு சொல்றாங்க. 137 வீடு வந்து கணக்குல காட்டுறாங்க. ஆனா இன்னும் 250 பேருக்கு நாங்க வீடே இல்லாம இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கல. மீதி வீடு கட்டுறதுக்கு அவங்க பர்மிஷன் இன்னும் எங்களுக்கு கொடுக்கல. இருக்கிற வீடையே வந்து இடிச்சு நாசம் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த 137 குடும்பம் இன்னும் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்க எங்க போவோம் சொல்லுங்க? நாங்க வந்து கடல் நம்பி தான் வாழ்றவங்க. அப்பப்ப எங்களுக்கு வந்து கடல் வந்து ரொம்ப சீற்றமாயிடுச்சுனாக்கா, ரொம்ப தூரத்துல இந்த கடல் ரொம்ப தள்ளி வந்துடுச்சு, ரொம்ப கிட்ட வந்துடுச்சு. அது வந்து உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். கடல் வந்து கெல்லிக்கிட்டே கிட்டவா வந்துட்டு இருக்கு. இன்னும் இருக்கிற வீடுங்கள்லாம் வந்து கிட்ட வந்துரும். அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது இப்ப எங்களுக்கு வாழ்றதுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. அப்படி இருக்கிற நிலைமையில வந்து இருக்கிற வீடையும் நாங்க இடிச்சு உங்களை எல்லாரும் காலி பண்ணோம்னா எங்களை எங்க கொண்டு போய் போடுவாங்க? எங்களோட பூர்வீகம் இது. இந்த எங்களோட பூர்வீகத்தை நாங்க இக்காரணத்தை கொண்டு நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். உயிரை கொடுத்தோன்னே இந்த பூர்வீகத்தை நாங்க காப்போம். ஆமாமா இல்லையா? காப்போம். உயிரை கொடுத்தாவும் மீட்டோம், மீட்டு எடுப்போம். எங்க இடத்த நாங்க மீட்டு எடுப்போம். நாங்க எதுக்கு நாங்க பயப்பட மாட்டோம். எங்க இடம் எங்களுக்கே திரும்ப வேணாம்ட்டு தயவு செய்து இந்த இடம் வந்து முதல்ல வீடு கட்டி கொடுக்கும்போது முதல்வர் ஐயா தான், இப்ப இருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் வந்து திறந்து வச்சாரு. அப்ப அவர் திறந்து வைக்கும் போது அப்ப சொல்லியிருக்காங்கல்ல, இது இந்து சமய நில அறநிலையத்துறைக்கு உள்பட்டு வருது இந்த இடம், இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது அப்ப சொல்லியிருக்கலாம் இல்ல. அப்ப எங்களுக்கு எல்லாருக்கும் வீடு திறப்பட பண்ணிட்டு இப்ப வந்து இந்த திடீர்னு வந்து இந்த இடத்த வந்து எடுன்னு சொன்னா நாங்க எப்படி எடுப்போம்? எங்களுக்கு ஃபர்தரா ஏதாச்சும் வந்து ஐயா அவர்களை நாங்க எல்லாரும் ஊருக்கார சார்பா எல்லாருமே நாங்க கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த இடம் வேணும், இந்த இடத்துல தான் நாங்க இருப்போம். எங்க ஊருக்கு சீக்கிரமா எங்களுக்கு பட்டா கொடுத்து எங்களை நிரந்தரமா இந்த ஊரை வாழ வைக்கணும்ட்டு ஐயா அவர்களை கை கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆமா. திலகவதி.
1995லயே எங்களுக்கு.